அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்பின், the truth, உண்மை பேசலாம் வாருங்கள். மீனவர் செல்வங்களே, நாளைய தினம் நாம் மீன்பிடி தொழிலுக்காக செல்லவிருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 2 மாதமாக மிகவும் கஷ்டத்திலே நாம் இருந்து வந்தோம். மே மாதம் பகுதியிலேயே காற்றும் புயலினால் நாம் மீன்பிடி தொழிலை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 75 நாட்களாக நாம் தொழிலுக்கு செல்லவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் நம்முடைய கடல் அன்னையை நோக்கி செல்லவிருக்கின்றோம். கடல் அன்னை நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கடல் அன்னை நமக்கு அதிக வருமானம் தருவார். ஏனென்றால் கடல்தான் நமக்கு எல்லாம். கடலை நம்பித்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமே கடலை நம்பித்தான் இருக்கிறது. மீனவ சமுதாயமே கடலை நம்பித்தான் இருக்கிறது. மத்திய அரசிற்கு அள்ளித்தருகின்ற கருவூலம் அல்லவா நம்முடைய கடல். நம்முடைய உழைப்பு இந்த அரசாங்கத்திற்கு மிகவும் தேவையான ஒன்று. நண்பர்களே, நான் எதற்காக இந்த பதிவை போடுகிறேன் என்று சொன்னால், சற்று கவனமாக கூர்மையாக இதை நீங்கள் கேளுங்கள். அப்படியே ஓட்டிவிட்டு செல்ல வேண்டாம். இந்த பதிவை அனைத்து மீனவ மக்களிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, கஷ்டப்பட்டு நாம் விசைப்படகை வாங்குகின்றோம், வள்ளங்களை வாங்குகின்றோம். நம்முடைய பணத்தை போட்டு கடன் வாங்கி நாம் இந்த வாகனங்களை எடுக்கின்றோம். கடல் தாய் நமக்கு வருமானம் தருவார் என்ற நல்ல எண்ணத்தில் தான் நாம் தொழிலுக்கு செல்லும் போது டீசல் பிடிக்கின்றோம், ஐஸ் பிடிக்கின்றோம், ரேஷன் வாங்குகின்றோம். எல்லாம் இருக்கிறதா என்று பார்த்து தான் தொழிலுக்கு செல்கின்றோம். ஆனால் முக்கியமான சில விஷயங்களை நாம் மறந்து விடுகின்றோம். நண்பர்களே, கண்டிப்பாக நீங்கள் தொழிலுக்கு செல்லும் போது உங்களுடைய ஆர்சி புக், நீங்கள் பதிவு செய்து வைத்திருக்கின்ற, நம்முடைய ஏடி ஆபீஸில் பதிவு செய்திருக்கின்ற ஆர்சி புக்கினுடைய ஒரு காப்பி உங்களிடத்தில் இருக்க வேண்டும். இன்சூரன்ஸினுடைய ஒரு காப்பி உங்களிடத்திலே இருக்க வேண்டும். ஃபிஷிங் லைசன்ஸுடைய ஒரு காப்பி உங்களிடத்திலே கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதைவிட முக்கியமாக பலமுறை நீங்கள் மறந்து போகின்ற ஒரு விஷயம் ஆதார் கார்டு. கண்டிப்பாக அனைவரிடத்திலும் ஆதார் கார்டு இருக்க வேண்டும். இது மத்திய அரசுடைய ஒரு கட்டாயம் ஆக்கப்பட்டிருக்கிறது நண்பர்களே. என்று சொன்னால், நாம் மீன்பிடி தொழிலை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மில் சிலர் 1% கூட வராது. அவர்கள் பசுந்தோல் போர்த்திய புலிகள் போல் கஞ்சா கடத்தலிலும் அரசிற்கு விரோதமான செயல்களிலும் ஈடுபட்டு கொண்டிருந்த இருக்கின்ற காரணத்தினால் இந்தியாவை தாக்க வெளிநாடுகளிலிருந்து தீவிரவாதிகள் வருகின்ற காரணத்தினால் அரசாங்கம் மிகவும் கடுமையாக இப்போது அனைத்து விசைப்படகுகளும் வள்ளங்களும் பிடித்தவுடன் நம்முடைய ஆதார் கார்டை கேட்கிறார்கள். ஆதார் கார்டு இல்லை என்றால் மிக கஷ்டம், பல விதத்தில் நாம் தண்டிக்கப்படவிருக்கின்றோம் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக ஆதார் கார்டு வைத்திருங்கள். ஹிந்திக்காரர்கள் நம்மிடத்திலே அதிகமாக தொழிலுக்கு வருகின்ற காரணத்தினால் அவருடைய ஆதார் கார்டும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கேரளத்திலே மல்சியப்பட் ஒரு பேப்பர் அவர்களுக்கு கொடுக்கிறது, அவருடைய அனைத்து விஷயங்களும் அதில் இருக்கும். அந்த பேப்பர் கண்டிப்பாக நம்மிடத்தில் இருக்க வேண்டும். தமிழக அரசும் அதுபோல் பேப்பர் கொடுத்தால் அதையும் நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நம்முடைய தொழில் செய்கின்ற விசைப்படகில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் நண்பர்களே. 2-3 காப்பி வாங்கி வையுங்கள். பல லட்சம் ரூபாய் கொடுத்து நாம் தொழிலுக்கு செல்கின்றோம். 500 ரூபாய் கொடுத்தால், 200 ரூபாய் கொடுத்தால் 5-6 காப்பி ஒவ்வொன்றிலும் கிடைக்கும். வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த அதிகாரி கேட்டாலும் நீங்கள் எடுத்துக் கொடுக்கலாம். கடந்த வருடம் கூட பல நபர்களை நாங்கள் காப்பாற்றி இருக்கின்றோம். பல பிரச்சனைகள். நீங்கள் மகாராஷ்டிராவிலோ கோவாவிலோ வந்தால் நானோ திலீப் ஜோஸ் அவர்களோ உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் வருவோம். நீங்கள் எந்த ஊர், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கூட நாங்கள் கேட்க மாட்டோம். மனதளவு நாங்கள் உங்களுக்கு பலமுறை உதவி இருக்கின்றோம். இதை அனைவரும் அறிந்த விஷயம்தான். அதை நான் பெருசுபடுத்த விரும்பவில்லை. ஆனால் கடலில் உங்களை யார் பாதுகாப்பார்கள்? உங்களிடத்தில் யார் உதவிக்கு வருவார்கள்? எனவே தயவு செய்து உங்கள் கால்களை பிடித்து கேட்கின்றேன், ஆதார் கார்டு நீங்கள் கண்டிப்பாக வைத்திருங்கள். தொழிலுக்கு போவதற்கு முன்பாக, என்ஜின் ஸ்டார்ட் செய்வதற்கு முன்பாக ஆயில் அளவை பார்க்க சொல்வீர்களே, டீசல் சரியாக இருக்கிறதா என்று பார்ப்பீர்களே, ஐசெல்லாம் பிடித்தாகிவிட்டதா என்று பார்ப்பீர்களே, ரேஷன் வாங்கிவிட்டதா என்று கேட்பீர்களே. தயவு செய்து ஆர்சி புக் ஜெராக்ஸ் இருக்கிறதா, இன்சூரன்ஸ் நம்மிடத்திலே இருக்கிறதா, ஃபிஷிங் லைசன்ஸ் இருக்கிறதா, எதுவும் காலாவதி ஆகாமல் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அனைவருடைய ஆதார் கார்டு இருக்கிறதா என்பதை கண்டிப்பாக பாருங்கள். ஒருவர் இருவரிடத்திலே ஆதார் கார்டு இல்லை, அது பரவாயில்லை என்று சொல்ல வேண்டாம்.
போட்டை நிறுத்துங்கள், வாங்கி வரச் சொல்லுங்கள். 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ உங்களுக்கு விரயமாகலாம். ஆனால் நீங்கள் தொழிலுக்கு சென்று உங்களை பிடித்தால் பல நாட்கள் உங்களுக்கு விரயமாகும், பல லட்சம் நஷ்டப்படும். ஏனென்றால் மத்திய மாநில அரசுகள் மிகவும் தீவிரமாக இப்போது கடலை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு உறவுகளே, நீங்கள் தொழிலுக்கு செல்லும் போது, நாளை நீங்கள் தொழிலுக்கு செல்லும் போது இந்த வீடியோவை பாருங்கள், அனைவரிடத்திலும் பகிருங்கள். கண்டிப்பாக அனைத்து விசைப்படகுகளும் இவை இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்த்து தொழிலுக்கு செல்லுங்கள். அதிக வருமானம் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க இறைவனை நாங்கள் வேண்டுகின்றோம். அதிக வருமானம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கடல் தாயை நினைத்து நாம் ஜெபித்து இறைவன் மேல் பாரத்தை போட்டு காற்றோ கடலோ புயலோ நம்மை தாக்காத வண்ணம் இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று நாம் விசுவாசத்துடன் தொழிலுக்கு செல்வோம். அதிக வருமானங்கள் இந்த வருடம் ஈட்டுவோம். எனவே நண்பர்களே, மறவாமல் ஆதார் கார்டையும் ஃபிஷிங் லைசன்ஸையும் இன்சூரன்ஸ் சர்டிபிகேட்டையும் ஆர்சி புக்கையும் கொண்டு தொழிலுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோஸ் பில்பின். பாய்.